சட்டத்தரணி ராமையா சடகோபனின் எழுத்துருவாக்கத்தில் உருவாகிய சூழ்ச்சிகளையும் சதிகளையும் கடந்த வரலாறு எனும் மலையக வரலாறு கூறும் நூல் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. கொழும்பு தமிழ்ச்சங்க மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மலையிலிருந்து உருட்டிவிடப்பட்டவர்கள் எவ்வாறு மீண்டும் எழுந்து மலையேறி உச்சிக்கு வந்து தம் உரிமைகளை வென்றெடுத்தார்கள் என்ற வரலாற்றை இந்நூல் எடுத்து எம்புகின்றது.
இருக்கின்றமையும் அதே நேரம்.
நூலின் முதற்பிரதியை முத்தையா பிள்ளை ஸ்ரீகாந்தன் பெற்றுக்கொண்டார். பெருந்தோட்ட வீடமைப்பு உட்கட்டமைப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் எம் வாமதேவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். நிகழ்வில் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தனர்.
இந்த புத்தகம் வெறுமனே அவர்களின் பிரச்சனையை மட்டும் பேசவில்லை. உங்களுடைய இந்த நாட்டின் 18 லட்சம் வாக்காளர்கள் கொண்ட ஒரு பெரிய ஒரு சமூகத்தை பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது. 1948ஆம் ஆண்டு நமது பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட போது நாம் அனைவருமே பிரஜா உரிமை அற்றவர்கள் ஆனோம். அதன் பிறகு 1985ஆம் ஆண்டு திரும்பவும் பிரஜா உரிமை பெற்றுக்கொள்வதற்கு 40 வருடங்கள் நாம் நடுரோட்டில் நின்று கொண்டிருந்தோம், எந்தவித உரிமைகளும் இல்லாமல். ஒரு தனியான தேசிய இனம் என்று இணைப்பதற்காகவே இத்தகைய பல வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதனை நான் அமைச்சரிடமும் கூறி இதற்கு உங்களால் ஆன உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவர் கட்டாயம் நீங்கள் அத்தகைய ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வாருங்கள், அதற்கு நாங்கள் கட்டாயம் உதவி அளிப்போம் என்று அவர் உறுதியளித்தார்.
புதிய தலைமுறைக்கு ஏற்ற விதத்திலே இந்த நூல் எழுதப்பட்டிருப்பதன் காரணமாக எதிர்கால எங்களுடைய மலையக சமூக மக்களும் அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களும் இந்த நூலை வாசிக்கும் போது எதிர்காலத்தில் இந்த மக்கள் எவ்வளவு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறார்கள், இந்த நாட்டிலே 200 வருடங்கள் அந்த அடிமை கலாச்சாரத்திலிருந்து அதை மேவி நிமிர்ந்து எவ்வாறு இந்த கட்டத்தை அடைந்திருக்கிறார்கள் என்பதை உலக வரலாற்றிலே சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மலையக வரலாற்றை அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள்.